என்ன பண்ணுச்சு உன்னை அந்த கேனு? ஆ அடே, கேனுக்காரன் பார்த்தா கேனே போட மாட்டான், தண்ணி கேனு. டேய் பைத்தியக்காரா, டேய் டேய் சைக்கோ, இங்கே பாரு சைக்கோ சண்முகம். ஏய் அம்மா, ம் கேனுக்காரன் பார்த்தா கேன் போடுவானா சொல்லு நீயே. சைக்கோ சைக்கோ சண்முகம். ஏ பட்டு, ஏய் இங்கே வர்றா. என்னடா உன் பாட்டில் எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிற? நான் எடுத்துகிட்டு போய் எல்லாம் ஒட்டை கட்டி வை. நாளைக்கு உன்னை அவுத்து விடுறதே பெரிய பாவமாக இருக்கு. இங்கே அரிசி மூட்டையில் எங்கே தொலாவுற போடி. என்ன பண்ணுறாங்க? ஆ இங்கே வா, உனக்கு ஒரு வேலை கொடுத்தா தான் நீ அடங்குவ. ஏய் பட்டு இங்கே வா. இங்கே பாருங்க, என் ஓன துணியெல்லாம் கிழிச்சு வச்சுட்டான். போய் எடுத்துகிட்டு வா. கொண்டா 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 கொண்டா. ஐயாம்மா, கொண்டு வந்துட்டியா? இந்தா மறுபடியும் போய் எடுத்துகிட்டு வா. உனக்கு வேலை வச்சாதான் நீ கம்முன்னு இருப்ப, இல்லைன்னா கொண்டா இங்கே கொண்டாடா, இங்கே கொடுறா கொடுறா. ம் வா, மறுபடியும் போடுறேன். கொண்டா. மறுபடியும் அந்த கேனுக்கிட்டே போயிட்டான். என்ன அட்டுழியம் பண்ணுறான் போச்சு. பார்த்தீங்களா, எனக்கு வேலை வைக்கிறதுக்குனே இருக்கான் பெருமாளே. நான் என்ன பாவம் பண்ணேன்? இவன்கிட்ட சிக்கிக்கிட்டு சீக்கடிக்கிறேன். என்ன இது? ஆ என்னன்ற? ஏய் எங்க குச்சி எங்க? இங்க. ஓ, தள்ளி விட்டு உன்னை அடிக்கக்கூடாதா? ஆ இது யார் அள்ளி வைப்ப? வந்து அள்ளி வைப்பா. எங்கே எங்கே குச்சி எங்கே? எங்கே ஒளிஞ்சாலும் விட்றதில்ல உன்னை இன்னைக்கு. இங்கே வா, உன்னை பேசிக்கிற வா. எதுக்கு வெங்காயப்பட்டியே தள்ளி விட்ட? ம் வெங்காயப்பட்டி எதுக்கு தள்ளி விட்ட? ஆ சொல்லு, எதுக்கு தள்ளி விட்ட? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய் சொல்லு பட்டுக்குட்டி, பாய் சொல்லு, பாய் சொல்லுடா. ஓடிட்டா.